அனைவருக்கும் வணக்கம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் வாங்கி மகிழலாம். இன்றைக்கி நாம் பார்க்கிற தலைப்பு பிரித்தெழுதுக. டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக கேட்ட பகுதிகள் ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பிரித்தெழுதுகளை பார்த்தாவே போதும். கண்டிப்பாக அங்கேருந்து ஒரு இரண்டு அல்லது மூன்று வினாக்கள் கேட்குறாங்க. அமுதென்று அப்படின்னு நம்ம அமுது கூட்டல் என்று என பிரிக்கலாம். பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் பொருள் தரக்கூடிய வகையில் பிரிக்கணும், அவ்வளோதான். பிரித்தா பொருள் இருக்கணும், அவ்வளோதான். நிலவென்று நிலவு கூட்டல் என்று அப்படின்னு பிரிக்கலாம். தமிழெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை எட்டு கூட்டல் திசை. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். இடப்புறம் இடம் கூட்டல் புறம். சீர் இளமை சீர்கூட்டல் இளமை. அஃறிணை அல் கூட்டல் திணை. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இது ஒரு முறை கேட்டிருந்தாங்க. வெண்குடை வெம்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். அவனளிபோல் அவன் கூட்டல் அழிபோல். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிலே நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர். நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். தலையிறங்கும் தரையிறங்கும் தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் வழி கூட்டல் தடம். ஏனென்று ஏன் கூட்டல் என்று. ஔடதம் ஔடதாம் ஔடதாம் ஔடதம் கூட்டல் ஆம். கண்டறி கண்டு கூட்டல் அரி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஆழ்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலவான் நீலம் கூட்டல் வான். இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த.
அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றம் இல்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகிப் பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. களமேறி களம் கூட்டல் ஏறி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் மலை அடிக்கும் அலை அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை கூட்டல் எல்லாம் பாலை எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் மலை கூட்டல் எல்லாம். This video sponsor by Buy Moto mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வாங்கி மகிழலாம். அடுத்தது ஏழாம் வகுப்பு பார்த்துக்கலாம். ஏழாம் வகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா குறளாகும் குறள் கூட்டல் ஆகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு காட்டு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நேரமாகி நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய. பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. தீதுண்டோ தீது கூட்டல் உண்டோ. யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ. கல்லலை கல் கூட்டல் அலை. பூட்டுங் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசலலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இன்றாகி இன்று கூட்டல் ஆகி. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவனொருவன் எவன் கூட்டல் ஒருவன். உயர் அடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம் இவை கூட்டல் எல்லாம். வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில். வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. கட்டியடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல். கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப.
கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும், கற்றனைத்தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும், நீருலையில் நீரு கூட்டல் உலையில், மாரியொன்று மாரி கூட்டல் ஒன்று, தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து, ஓடையெல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம், ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர், இன்புருகு இன்பு கூட்டல் உருகு, இன்சொல் இனிமை கூட்டல் சொல், அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர், மலையளவு மலை கூட்டல் அளவு, நாடென்ப நாடு கூட்டல் என்ப, கண்ணில்லாது கண் கூட்டல் இல்லாது, தன்னாடு தன்மை கூட்டல் நாடு, இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது, தானுரு தான் கூட்டல் உரு, எதிரொலித்தது எதிரொலி எதிர்கூட்டல் ஒலித்தது, முதுமொழி முதுமை கூட்டல் ஒலி. இதெல்லாமே பெரும்பாலும் பிரித்தெழுதுக பகுதியில் பொருத்துக்களை கேட்கலாம், அல்லது தனிப்பட்ட முறையில் பிரித்தது சரியா இல்லையா அப்படின்னு நாலு ஆன்சர் கொடுத்துட்டு தப்பு தப்பாக கொடுத்துட்டு ஒன்று சரியாக கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக பார்த்தாவே கண்டிப்பாக அந்த வினாக்களுக்கு விடை எழுதிடலாம். இந்த காணொளிகளை ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு பார்த்துருக்குறோம். அடுத்தது ஒரு காணொளிகளில் மீதி இருக்கிற வகுப்பில் நம்ம பார்க்கலாம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலே நம்ம வாங்கி மகிழலாம். நன்றி, வணக்கம்.